அனைவருக்கும் மதிய வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு வந்து நிறைய பேர் என்கிட்ட வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, அக்கா கோழி பண்ணை வைக்கலாமான்னு. கோழி பண்ணை உங்களுக்கு விருப்பப்பட்ட தாராளமாக வைங்க உறவுகளே. ஏன்னா வச்சுக்க, கோழி பண்ணை வைக்கிறவங்களுக்கு நிறைய சகிப்புத்தன்மை இருக்கணும். சகிப்புத்தன்மைனா என்னன்னா, அந்த ஸ்மெல் வருது இல்லை, இப்போ இந்த கொட்டாயிலே நிறைய பேத்துக்கு கொட்டா உள்ளார வந்தால் ஸ்மெல்லு நாற்று தாங்க முடியாது, தலைவலிக்கும் அது இதுன்னு. எனக்கு வந்து நிறைய சகிப்புத்தன்மை இருக்குது. எதா இருந்தாலும் ஒரு கோழிக்கு வந்து பூச்சியே வச்சாலும் அதுக்கு வந்து ஸ்ப்ரே அடிக்கிறதா இருந்தாலும் போகிறதா இருந்தாலும் மஞ்சள் தூள் தடவறதா இருந்தாலும் எல்லாமே நான் பார்ப்பேன். எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் வந்து அவருக்கு வந்து அவ்வளோ பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு போவார் ஏட்டா. ஆனால் நான் இருந்து பார்ப்பேன். அந்த மாதிரி இப்போ இப்பயே ஸ்மெல்லு அதிகமாக வருது. ஆனால் இருந்தாலும் அது இருந்தாலும் அந்த ஸ்மெல்லாக இருந்தாலும் தாங்கிக்கிட்டு நான் கொட்டா உள்ளார இருக்க இருக்கேன் பார்த்தீங்களா, அதுதான் சகிப்புத்தன்மை. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற இருக்கிறவங்க தாராளமாக கோழி பண்ணை வச்சு நல்ல முறையாக பார்த்துக்குங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நான்லாம் உண்மையாலுமே சொல்கிறேன் கேட்டுக்கு, நாடா ஏடாப்பா வச்சேன்னு அடிக்கிறேன். ஏன்னா நமக்கு வந்து கோழி வந்து ஒரு நேரம் நமக்கு கை தூக்கி கொடுக்குது, ஒரு நேரம் டம்மி ஆக்கிடுது. இதுதான் கோழி பண்ணை. ஏன்னா வந்து ஒரு பொருள் போட்டால் ஒரு முதல் எடுக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் இது கிடையாது. ஒரு பேஜ் நமக்கு நல்லா கொடுக்கும், ஒரு பேஜ் ஏமாத்த ஒரு இதுதான் உண்மை. நான் எப்பயுமே வந்து மறைக்காத ஐயோ பையங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறது கிடையாது. இதுதான் ஒரு நேரம் நமக்கு கை கொடுக்கும், ஒரு நேரம் வாஷ் அவுட்டு. போன வாட்டி எங்களுக்கு சுத்தமாக முடிஞ்சு போச்சு வேலை. எட்டாயிரம் ரூபாய் என்னமோ தான் போட்டாங்க. இந்த வாட்டி என்னன்னு தெரியல, ஏற்றி விட்டாதான் தெரியும். கோழியை மட்டும் என்னைக்கும் வளர்த்து ஏற்றி விட்டா மட்டும்தான் அதுக்கு ரிசல்ட் நமக்கு தெரியும். அதுக்குள்ள நம்ம எதையுமே வச்சு கணிக்க முடியாது. இதுதான் கோழி பண்ணையோடைய நிலவரம். அதான் ஒரு உங்ககிட்ட நிறைய பேர் கேட்குறவங்களுக்காக இந்த வீடியோ. Okay, bye.